மாறன் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியோட சதி திட்டத்தை கேட்டு ராமச்சந்திரன் என்ன சொல்கிறாங்கன்னு சூப்பரான ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜோசியரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம கண்மணி ஏற்பாடு பண்ணி அவங்க வந்து பணம் கொடுத்து இது மாதிரி தான் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. நான் வந்து இப்போ ஜோசியெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதனால தான் வந்து வந்திருந்தோன்னு சொன்னேன். இப்போல்லாம் எதுக்குமா ஜோசியெல்லாம் பார்த்துக்கிட்டு, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் எதுக்கும் வந்து பார்த்துருவோன்னே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ராஜேஷோட அம்மா. சரிம்மா நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, இல்லை இப்போ அடிக்கடி வந்து வீட்டில் நடக்கிறதெல்லாம் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா இது மாதிரி பார்த்தா எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல, என்னம்மா எங்களுக்கே வந்து புதுசு புதுசாக ஐடியாலாம் கொடுக்குறீங்களான்னு சொல்லி வள்ளி வந்து தடுக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து கண்மணியோட ஏற்பாடாக தான் இதெல்லாம் இருக்கும், நிச்சயம் இதெல்லாம் கேட்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அதிரடியாக வந்து தடுக்கிறாங்க நம்ம வள்ளி. அப்பன்னு பார்த்தேன் ஒரு வாட்டி பார்த்துருவோமாம்மா, இங்கே வீட்டில் வந்து நடக்கிறதே சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் வேற போயிட்டாப்புல, இங்கே அடுத்தடுத்தது வந்து எதுவுமே வந்து சரியில்லை, அதனால தான் எனக்கு பார்க்கணும்னு தோணுச்சு. மாறன் வேற திடீர்னு வந்து வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டாப்புல, அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பரிகாரம் எதுவும் செஞ்சுட்டா நல்லா இருக்கும் தான் எனக்கு தோணுச்சு. வீராவோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம் தானே. சரிம்மா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் பார்க்க சொல்கிறாங்க. வள்ளி எப்போதும் போல் தடுக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க ரெண்டு பேர் வந்து நல்லபடியாக நிம்மதியாக தான் இருக்காங்க, தேவையில்லாமல் ஜாதகங்கிற பேரில் வந்து ஜோசியர் வந்து குட்டையை போட்டு குழப்பறதுக்கா? கண்டிப்பாக இது எல்லாத்தையும் என்னால் ஒத்துக்கவே முடியாது. வள்ளி இருக்கிறது தானே சொல்ல போகிறாங்க, இல்லாத எதுவும் சொல்லலையே. அப்படியே ஏதாவது இருந்திருந்தா கூட வீராக்காக நம்ம இதெல்லாம் வந்து சரி செஞ்சு தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உங்கள் சின்ன பையனோட ஜாதகத்தை வந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே மாறனோட ஜாதகத்தை வந்து கொடுக்குறாங்க. வீராவோட ஜாதகத்தையும் வள்ளி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வேறு வழியே இல்லை, நிச்சயம் கண்மணி ஏதோ ஒரு சதி திட்டம் போட்டிருக்கா, இது அண்ணங்கிட்ட சொன்னால் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. அப்பன்னு பார்த்து வீராலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு கண்மணி போட்ட சதி திட்டம் தான் இதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. எதுக்கு தேவையில்லாம ஜோசியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாமே அப்படின்னு சொல்லும்போது பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏதோ வந்து கூட்டியெல்லாம் பார்க்குறாங்க, சோழியெல்லாம் கீழே உருட்டி பார்த்துட்டு அந்த இடத்துல பேசுகிறாங்க ஜோசியர். இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போதைக்கு சேர்ந்து வாழக்கூடாது, ஆறு மாதத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்கணும். ஏன்னா பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு ஆள் வந்து பேருப்பாப்புல, இதுக்கு முழு காரணமும் வந்து நம்ம மாறனாக தான் இருப்பாங்க. ஆல்ரெடி மாறன் வந்து ஜாதகத்தினால ஏகப்பட்ட பேருக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்திருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னமும் பிரச்சனை வரப்போகுது. இந்த பிரச்சனை இப்போ வீராவும் மாறனும் ஒத்துமையாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீராக்கு ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ராமச்சந்திரன் ஆடி போயிட்டாங்க. என்ன ஜோசியரே, அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியுமா, இப்போ தான் கல்யாணம் ஆன ஜோடிகள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தன்மையாக வந்து பேசுகிறாங்க. என்னடி செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ என்னமோ நல்லவன் மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி வீராவும் நம்ம வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்பன்னு பார்த்து சொல்கிறதா சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், ஆறு மாதம் கழித்து பரிகாரம்லாம் செய்யுங்க, ஒத்துமை ஆவாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஜோசியரே இப்படியெல்லாம் யாரும் வந்து சொல்லவே மாட்டாங்களே, பிரிக்கிறதா ஜோசியம், சேர்த்து வைக்கிறது தான் ஜோசியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லைம்மா ஆறு மாதத்துக்கு ஏதோ ஒரு கோயிலில் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையும் ஏதோ ஒரு நெய் விளக்குங்கிற மாதிரி ஏற்றி வைக்க சொல்கிறாங்க. இது மாதிரி ஏற்றி வச்சாங்கன்னா நிச்சயம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, ஆயுசு ஃபுல்லாக நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் சௌரியங்கிற மாதிரி ஜோசியர் வந்து சொல்லிட்டு போனோன்னே எல்லாரும் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் அரசல் புரசலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து ராமச்சந்திரன் காதில் விழுவணுன்னே சொல்லிட்டு ராஜேஸ்வர அம்மாவும் கண்மணியும் வந்து நான் என்னன்னு சொல்ல முடியும், இந்த வீட்டில் வந்து மாறனும் வீராவும் வந்து ஒத்துமையாக இருக்காங்க, ஒத்துமையாக இருக்கிறவங்கள நம்மளே எப்படி பிரிக்க முடியுங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து பாசிட்டிவாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வள்ளி ஒரு பக்கம் வந்து டேய் என்னமோ நடக்க போகுதுடா, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு, வீரா வந்து மாறனை ஏற்றுக்கிட்டதே பெரிய விஷயம், இதில் திருப்பியும் ஆறு மாதம்னா வீரா வந்து என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சு எல்லாரும் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் வந்து சபையில் வந்து உட்காடுறாங்க. சுற்றி வந்த ஒட்டுமொத்த குடும்பமும் ஹாலில் வந்து நின்றுட்டு இருக்கிறப்ப நான் ஒரு முடிவு வந்து எடுத்துட்டேன், நிச்சயம் மாறனால இந்த வீட்டுக்கு வந்து அடிக்கடி வந்து பிரச்சனை வரக்கூடாதுன்னா நம்ம ஜோசியரை கேட்டு ஆறு மாதத்துக்கு வந்து அவங்க என்ன செய்ய சொன்னாங்களோ அதையெல்லாம் கரெக்டாக வீரா வந்து செஞ்சிருமா. இவனால் எங்கள் குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை வரலாம், இவனால் உங்களுக்கு யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது.